யாழ் மாவட்டத்துக்கு போதிய அளவு பெட்ரோல் விநியோகம், யாழ் மாவட்ட செயலர் தெரிவிப்பு. பெண்களின் தொழில்முறை சுதந்திரத்தை உறுதிப்படுத்த வேண்டும், பிரதமர் ஹரிணி சுட்டிக்காட்டு. வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை தவிசாளராக குமாரசாமி சுரேந்திரன் தெரிவு. பிரித்தானிய தூதுவர் சுமந்திரன் யாழில் திடீர் சந்திப்பு. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பெட்ரோல் நிலையங்களுக்கும் போதிய அளவிலான பெட்ரோல் விநியோகிக்கப்பட்டுள்ளது என்று யாழ் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் யாழ் மாவட்ட செயலகத்தினால் நேற்று அனுப்பி வைக்கப்பட்ட ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு 1,15,000 லிட்டர் பெட்ரோல் தேவை என கணிக்கப்பட்ட நிலையில் நேற்று யாழ்ப்பாணத்தின் குறிப்பிட்ட சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு 2,64,000 லிட்டர் பெட்ரோல் விநியோகிக்கப்பட்டுள்ளது என்று மேலும் சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வடபிராந்திய இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் 2,50,800 லிட்டர் பெட்ரோல் விநியோகிக்கப்பட உள்ளது. அதற்கமைய யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு தேவையான பெட்ரோல் போதிய அளவு விநியோகிக்கப்பட்டுள்ளது என யாழ்ப்பாணம் மாவட்ட செயலர் தெரிவித்துள்ளார். சிறுவர் பாதுகாப்பு எந்த வகையிலும் பெண்களுக்கு மட்டுமே உரிய பொறுப்பல்ல என்றும் குழந்தைகளை பராமரிப்பது வெறும் பெண்களின் பொறுப்பாக கருதாமல் பெண்களின் தொழில்முறை சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதும் மிகவும் சரியான கருத்து என்றும் அதே நேரத்தில் அது நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்துக்கு அத்தியாவசியமான விடயம் என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தினார். கொழும்பில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் நேற்று நடைபெற்ற இலங்கையின் பெண்களின் பொருளாதார பங்களிப்பை அதிகரித்தல் என்ற தலைப்பின் கீழ் உலக வங்கி குழுமத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் முக்கிய உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். சிறுவர் பராமரிப்பை உறுதிப்படுத்துவதன் மூலம் பெண்களுக்கு அதிகமாக நாட்டின் பொருளாதாரத்துடன் இணைவதற்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்தி அவர்களுக்கு தொழிலாளர் படையில் உயர்ந்த முன்னேற்றம் கிடைக்கும் வழியை திறப்பது எவ்வாறு என்பது பற்றி விவாதிப்பது இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாக காணப்பட்டது. இங்கு மேலும் கருத்துக்களை தெரிவிக்கையில் பிரதமர் வலியுறுத்தியது, சம்பளம் பெற்றாலும் அல்லது பெறாவிட்டாலும் தனது உழைப்பை வழங்கும் பெண் பொருளாதாரத்தின் மையமான காரணியாகும். ஆனால் சமூக ரீதியாக அவருக்கு உள்ள பல்வேறு தடைகளை எதிர்கொண்டு பெண்களுக்கு தொழிலாளர் படையுடன் இணைவதற்கு உள்ள வாய்ப்பு பெரிதும் வரையறுக்கப்பட்டுள்ளது. புள்ளி விவரங்களின்படி 32% உள்ள நமது நாட்டின் பெண் தொழிலாளர் படை பங்களிப்பு உள்ளது என்று தெரிவித்தார். வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் குமாரசாமி சுரேந்திரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நேற்று நடைபெற்றது. 32 உறுப்பினர்களை கொண்ட வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 7 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 6 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 4 ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 2 ஆசனங்களையும் கைப்பற்றியது. தவிசாளரை தெரிவு செய்ய ரகசிய வாக்கெடுப்பு நடாத்தப்பட்டது. இதில் தேசிய மக்கள் சக்தி வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் ஒருவர் ரகசிய வாக்கெடுப்புக்கு எதிராக வெளிநடப்பு செய்வதாக அறிவித்தார். 32 உறுப்பினர்களில் 25 உறுப்பினர்கள் வாக்களிப்பில் பங்கேற்றதுடன் 7 பேர் பங்கேற்கவில்லை. இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட குமாரசாமி சுரேந்திரன் 13 வாக்குகளை பெற்று தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் உப தவிசாளர் தெரிவில் மேலதிக வாக்குகளை பெற்று இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் தியாகராசா தயாபரன் உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவரை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்றைய தினம் மாலை நடைபெற்றது. இந்த சந்திப்பில் மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடர் சம்பந்தமாக நீண்ட உரையாடலில் ஈடுபட்டதாக சுமந்திரன் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவர் தொடருந்து மோதி உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நேற்று மாலை புங்கன்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த தலையசிங்கம் சுதாகரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் நேற்று மாலை புங்கன்குளம் பகுதியில் உள்ள தொடருந்து நிலையத்துக்கு அருகாமையில் தொடருந்து தண்டவாளத்தில் அமர்ந்திருந்துள்ளார். இதன்போது அவ்விடத்துக்கு வந்த தொடருந்து இளைஞனை மோதி தள்ளியது. இந்த நிலையில் இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மேலும் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. தெஹ்ரான் மீதான தொடர்ச்சியான தாக்குதல்கள் காரணமாக ஈரானில் உள்ள இலங்கை தூதரகம் அங்கிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். நாட்டின் வடக்கு பகுதியில் உள்ள ஒரு தற்காலிக இடத்திலிருந்து தூதரக சேவைகள் வழங்கப்படும் என்றும் இலங்கை மாணவர்கள் குழுவும் அந்த பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த தாக்குதல்களில் இஸ்ரேலில் உள்ள 4 இலங்கையர்கள் காயமடைந்ததாகவும் அவர்களில் 3 பேருக்கு பெரிய அளவில் காயம் ஏற்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுமார் 20,000 இலங்கையர்கள் இஸ்ரேலில் பணிபுரிவதாகவும் 35 இலங்கையர்கள் ஈரானில் தங்கியிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அவர்களில் 8 பேர் ஈரானியர்களை மணந்தவர்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஈரானில் வசிக்கும் இலங்கையர்களை அந்த நாடுகளில் உள்ள தூதரகங்கள் மூலம் வெளியுறவு அமைச்சு தொடர்ந்து விசாரித்து வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை இஸ்ரேலில் வேலைகளுக்கு இலங்கையர்களை பரிந்துரைப்பது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
தற்போது இஸ்ரேலில் பணிபுரியும் மற்றும் வேலைக்கு இஸ்ரேலுக்கு திரும்ப திட்டமிடும் இலங்கையர்களுக்கு எது பொருந்தும் என்றும் அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. 1985ஆம் ஆண்டு 21ஆம் இலக்க இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக சட்டத்தின் பிரிவு 31 சரத்தின்படி வேலைவாய்ப்பு பணியகத்தால் மறு அறிவிப்பு வரும் வரை இஸ்ரேலிய வேலைவாய்ப்பிற்காக பதிவுகள் மேற்கொள்ளப்பட மாட்டாது. அந்த நாட்டின் மக்கள் தொகை மற்றும் குடிவரவு ஆணைக்குழுவின் அறிவிப்பின் பேரில் எதிர்காலத்தில் இஸ்ரேலில் வேலைவாய்ப்புக்கான பரிந்துரை மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அகமதாபாத் குஜராத் விமான விபத்தில் பலியான 270 பேரில் 162 உடல்கள் மரபணு பரிசோதனை வாயிலாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் 120 பேரின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து பிரிட்டன் தலைநகர் லண்டனுக்கு கடந்த 12ஆம் தேதி புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் ரமேஷ் விஸ்வாஸ்குமார் என்ற பயணி மட்டும் உயிர் பிழைத்தார். 241 பேர் பலியாகினர். மேலும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களில் 29 பேரும் உயிரிழந்தனர். விபத்தின் போது விமானம் தீப்பிடித்து எரிந்ததால் இறந்தவர்களை அடையாளம் காண முடியாததுடன் உடல் உருக்குலைந்து காணப்பட்டது. இதனால் அவர்களை அடையாளம் காண DNA எனப்படும் மரபணு சோதனை நடாத்தப்பட்டது. இதுகுறித்து அகமதாபாத் அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் ராகேஷ் ஜோஷி கூறுகையில், நேற்று காலை வரை நடாத்தப்பட்ட மரபணு சோதனையில் 162 பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் 120 பேரின் உடல்கள் குஜராத், மகாராஷ்டிரா, பீகார், ராஜஸ்தான் மற்றும் டையூ பகுதிகளைச் சேர்ந்த உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. இதில் 5 பேர் விமானத்தில் பயணம் செய்யாதவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.